Hi friends, welcome back to my channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு லட்சத்துக்கும் அதிகமான இந்த குடும்ப அட்டை வந்து இப்போ வந்து நிராகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசின் தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டு இருந்தது. ஓகேவா? அந்த அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அதில் ரிஜெக்ட் ஆகி இருக்குதா? நீங்களும் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ரிஜெக்ட் லிஸ்ட்டில் உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த புதிய ரேஷன் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்மார்ட் கார்டு வந்து எல்லோருக்குமே வந்து இப்போ வந்து அடிப்படை தேவைகளில் ஒன்று அப்படிங்கிற மாதிரியே ஆகி போயிடுச்சு. ஓகேவா? இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அடித்தட்டு மக்கள் கூட இதில் இந்த கார்டை வச்சு பயனடைஞ்சிட்டு வராங்க. இதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் நம்ம வந்து அந்த ரேஷன் கடைகளில் கொடுக்கக்கூடிய அரிசி, பருப்பு, சர்க்கரை, ஆயில் அந்த மாதிரி ஐட்டங்க வந்து அவங்க ஒரு விலை நிர்ணயம் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த விலையில நம்ம வாங்கிக்கலாம். அதாவது நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்குறதுக்கும் அங்கே வாங்குறதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓகேவா? இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அறிவித்த அந்த மகளிர் உரிமை தொகை அந்த இது நடைமுறைக்கு வந்ததுக்கப்புறம் புதுசு புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறவங்களுடைய எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருந்தது. ஓகேவா? அதே டைமில் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான குடும்ப அட்டைகள் வந்து அதாவது குடும்பங்கள் அதாவது ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான குடும்பங்கள் வந்து குடும்ப அட்டைக்காக விண்ணப்பம் பண்ணிவிட்டு அதுக்காக காத்துட்ருக்காங்க. எதனால் இது வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு ஆவணமாக ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய சலுகைகள் எல்லாமே நம்ம வந்து இந்த கார்டை பயன்படுத்தி தான் வந்து நாம் வந்து அதை வந்து பெற முடியும். ஓகேவா? அதுபோக இப்போ தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேசிக் வந்து நம்ம குடும்ப அட்டையை வச்சு தான் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த இந்த ஸ்கீம் அறி அறிவித்ததுக்கு அப்புறம் தான் ஏகப்பட்ட குடும்பங்கள் வந்து புதுசாக ரேஷன் கார்டு எடுக்கிறதுக்காக அதை வந்து வாங்குறதுக்காக அதிகப்படியான விண்ணப்பங்கள் வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து கிடைக்கப்பெற்றது. ஓகே, இது போக நம்மளுடைய ஏழை எளிய மக்கள் வந்து பயன்படக்கூடிய வகையில் வந்து மத்திய மாநில அரசு வழங்கக்கூடிய அந்த மானிய விலை பொருட்கள், அப்புறம் அந்த மா உணவுப் பொருட்கள், அரிசி, பருப்பு அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து மானிய விலையில் வந்து அவங்க தராங்க. ஓகே, அது போக கோதுமை, சீனி, பருப்பு, பாமாயில் அப்படி சொல்லிட்டு நிறைய சொல்லலாம். வெள்ள நிவாரணத்துக்குன்ட்டு தனியாக ஒரு இது, அந்த மாதிரி ஏகப்பட்ட இது வந்து இந்த கார்டை பேஸ் பண்ணி தான் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஓகே, அதாவது இப்போ ரீசெண்டாக கூட இந்த வெள்ள நிவாரணத்துக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் இருந்து வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகே, இதை இதை பார்த்து தான் போன வருஷத்தை வச்சு பார்க்குறப்போ இந்த தடவை பார்த்திங்க அப்படின்னா புது ரேஷன் கார்டுக்கு வந்து பல லட்சம் பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. அது எப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு நேரத்தில் மூணு லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்ற தகவலையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. மூணு லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் அவங்களுக்கு வந்திருக்கு. அதில் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கார்டுகள் கிட்ட அவங்க வந்து கொடுத்துட்டதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கார்டுகள் வந்து கொடுக்க போகிறோம், ரெடி ஆகிடுச்சு, கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற தகவலையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் முப்பத்தஞ்சாயிரத்தி எண்பத்தி மூணு ரேஷன் கடைகள் வந்து இருக்கிறதாகவும் தமிழ்நாடு அரசு வந்து அரசு சார்பில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த கடைகளில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் ரெண்டு கோடியே இருபத்தஞ்சி லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ரேஷன் கார்டுகள் வந்து அவங்க வந்து இத்தனை குடும்பங்கள் வந்து இந்த குடும்ப அட்டையின் மூலமாக பயனடைஞ்சிட்ருக்காங்க. ஓகேவா? இது போக மானிய விலை பொருட்கள், இலவச அரிசி, பருப்பு, அரிசி, பாமாயில், கோதுமை, அதுக்கப்புறம் பொங்கல் பரிசு, நிவாரணத் தொகை, அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த குடும்ப அட்டை தான் எல்லாருக்குமே வந்து பயனுள்ளதாக இருக்குது, ஒரு முக்கியமான ஆவணமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேவா? போன வருஷம் பார்க்கறதுல இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா மூணு லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் வந்து புதிய குடும்ப அட்டைக்காக மூணு லட்சத்தி மூணு லட்சத்திற்கும் அதிகமான குடும்பங்கள் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஓகேவா? இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகாரிகள் வந்து நேரில் செ நேரில் சென்று ஆய்வு நடத்தும் முச்சில் வந்து அங்கே அந்த குடும்பத்தில் வந்து இப்போது மகளோ மகனோ அந்த மாதிரி இப்போ ஒரு குடும்பத்தில் குடும்பம் மொத்தம் மொத்தமாக இருப்பாங்க, ஒரே ஒரே ஸ்மார்ட் கார்டாக இருக்கும். அவங்க பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க புதுசாக கார்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரே வீட்டில் ரெண்டு கார்டு இருக்கும், ரெண்டு கார்டுக்கு அப்ளை பண்ணுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து நம்மளை வந்து விசிட் பண்ணுவாங்க, நம்மளை வந்து பார்ப்பாங்க. நம்ம வந்து தனியாக தான் சமையல்லாம் பண்ணி எல்லாமே அந்த மாதிரி எல்லாமே பார்ப்பாங்க. எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் வந்துட்டு அவங்க வந்து நமக்கு வந்து அந்த குடும்ப அட்டையை வழங்குறதுக்கு வந்து ஒப்புதல் அளிப்பாங்க. ஓகேவா? அந்த மாதிரி அவங்க அவங்க வந்து இந்த புதுசு புதுசாக குடும்ப அட்டை விண்ணப்பித்தவங்க எல்லாருமே வந்து ஆய்வு செஞ்சு பார்த்ததுல தான் இந்த ஒரு லட்சத்துக்கும் மேலே, அதாவது ரெண்டு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஓரு விண்ணப்பங்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. ஆனால் அந்த கிடைச்ச அந்த அப்ளிகேஷனில் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு அப்ளிகேஷன்கள் வந்து போலி ஆவணமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது அப்படின்றதையும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. போலி ஆவணம் அப்படின்னா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஏதாவது ப்ரூஃப் அந்த மாதிரி எதுவும் ஒரிஜினல் இல்லாமல் சும்மா இருக்கிறத வச்சு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது ஆல்ரெடி அவங்க குடும்ப கார்டில் இருக்கும், ஆனால் அவங்க வந்து அந்த பேரை நீக்காமல் புதுசாக கார்டு எடுக்கிறதுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து அவங்க இந்த மா இந்த ஊரை சார்ந்தவங்க தான், இந்த ஊரில் தான் இருக்காங்க அப்படின்ற எந்த தகவலுமே வந்து உள்ளே கிடைக்காது. அப்போது வந்து நம்ம வந்து அந்த வலைதளத்துக்குள்ளே வந்து நம்மளுடைய பேரை வந்து இணைக்க முடியாது. ஓகேவா? இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்போ நம்ம வந்து நம்ம இப்போ நம்மளுடைய ஆதார் அந்த மாதிரி இப்போ நிறையவே வந்துச்சு. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கும் போச்சில் நம்மளுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து அது வந்து அப்ரூவல் ஆகும். ஓகேவா? இந்த இப்போ ரிஜெக்ட் ஆகி இருக்கிற எல்லாமே வந்து டாக்குமெண்ட்ஸ் ஒழுங்காக சப்மிட் பண்ணலை, அதாவது போலியான ஆவணங்களை வச்சு அவங்க வந்து தற்சமயத்துக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. மற்றபடி போலியான ஆவணங்கள் வச்சு அப்ளை பண்ணியிருக்காங்க. டாக்குமெண்ட்ஸ், அதாவது நீங்கள் வந்து அப்ளை பண்ண டாக்குமெண்ட்ஸ் வந்து ஒழுங்காக ப்ரொசீட் பண்ணல. ஓகே, நீங்கள் வந்து கரெக்டான ப்ரூஃப் வச்சு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆகியிருக்காது. மறுபடியும் நீங்கள் ரிஜெக்ட் ஆனதை வந்து திருப்பி நீங்கள் மறுபரிசீலனை செய்யலாம். ஓகேவா? அது வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்களா அந்த அந்த நம்பரை வச்சே நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு ரிசிப்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதில் கோரிக்கை எண்ணுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை வச்சே நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? ஆன்லைனில் போய்ட்டு அந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மறுபரிசீலனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். உங்களுக்கு என்ன காரணத்தினால ரிஜெக்ட் ஆகியிருக்கு அப்படின்றத நீங்கள் அதிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டு அந்த என்ன காரணத்தினால உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தேவையான அந்த ஆவணம், அதாவது அதுக்கு தேவையான அந்த டாக்குமெண்ட்டை வந்துட்டு நீங்கள் உள்ளே சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய பயனுள்ள வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். எல்லா வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.